காலங்கள் மீனவரை கண்ணியர்கள் யாருக்கும் இல்லை.
இரு, இதெல்லாம் நீ கம்முன்னு மூத்தர நாத்த அடிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடி கம்முன்னு. விட்டுட்டு விட்டுட்டு வாடி வாடி போலாம். போய் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு துணி மாத்திக்கணும் வரலாம். வாடி.
என்னடி? டேய், நல்லா தானே இருந்தா, என்னாச்சு உனக்கு?
ஏய், என்ன ஆயவர் தானே?
டேய்,
ஊரான் பூந்தி ஊராங்காரன் பூந்திச்சா?
இல்லடா. என்னடா ஒண்ணு சொல்லு.
என்ன பிரச்சனை?
எனக்கு கொடையுதுங்க.
கொடிதான்.
எப்படியாலும் குவாடி இது.
என்ன சொல்றீங்க?
மார்படைக்கிறது.
அத்தா, என்ன விட்டு போய்விட்டீரே அத்தா. நான் பொட்டு இழந்து பூ இழந்து பின்னிய கூந்தல் கலைந்த மஞ்சள் இழந்தவள் எதிரே வருவ மற்ற விலைக்கு சொல்வா என் அமகளை ஆக்கிவிட்டீர் அத்தா. உங்கள் ஆசை முகத்தை பார்க்க முடியாத பாவியாகி விட்டு நீ அத்தா.
என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? அப்பா
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி.
போகும்போது வாய் திறக்காத போயிட்டேப்பா, வாய் திறக்காத போயிட்டேப்பா. அப்பா அப்பா
ஏற்பட்ட
அண்ணா,
ஏற்பட்ட
அப்பாக்கு என்னடா ஆச்சு?
என்னங்க என்னங்க
எழுந்துருங்கப்பா.
அத்தா
அக்கா, நம்ம அம்மா தான் நிக்கணுமே அக்கா.
நம்ம யாரும் இல்லாத
அண்ணி
தேரோடு மனதிழந்து ஓடோடி வந்த போராட வைத்தானடி, கண்ணீர் ஓட விட்டானடி.
தண்ணி தாங்க மாட்டேங்குது, தண்ணி சீக்கிரம் வாங்கடா. ஐந்து ஐந்து தொண்டை கட்டிக்கிச்சு. அப்பா, எழுந்துருங்களப்பா. எங்க முகத்தை பாருங்களப்பா.
காலங்கள் மீனவரை கண்ணியர்கள் யாருக்கும் இல்லை. காலங்கள் மீனவரை கையளவும் இல்லாமல் கடல் போல் ஆசை வைத்து, கையளவும் இல்லாமல் கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, விளையாட சொன்னானடி.
அழாதீங்கம்மா. அம்மா, நாங்க திக்கில்லாத பாவி நிக்கிறோமே அப்பா. அப்பா,
அத்தா, என்ன விட்டு போய்விட்டீர்களே அத்தா. உங்கள் ஆசை முகத்தை பார்க்க முடியாத பாவியாகி விட்டு நீ. அம்மா, சத்யா, சங்கீதா, ஐயோ.
அம்மா, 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 நீங்க இருவருமா என்னை தனியா தவிக்க விட்டுட்டு போறீங்களே தாயி.
போய் என்ன பண்ண மாமியார் கூட நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது? ஆமா,
அனாதை நிக்கிறேனே அம்மா, எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லை அம்மா. அம்மா எழுந்துருங்கம்மா. சங்கீதா, நான் இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கம்மா. அம்மா, என்ன தலைகீழ் மேல ஒண்ணு கலந்து இன்று பாதியிலே பிரிந்து போகிறது அம்மா.
அநியாயமா ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்களாவா? கம்முன்னு இருக்குமா? எல்லாம் ஆகுமா?
ஒத்தையடி பாதையிலே கையிலே ஒத்தையா
சிரிக்காதீங்க, அழுவுடி.
ஒத்தையடி பாதையிலே ஊரு சன கையிலே
என்ன பண்ணுவேன்?
என்ன விட்டுட்டு போனாங்க? ஐயோ, என்ன விட்டுட்டு போனாங்கடி? ஐயோ, விட்டுட்டு போனாங்கடி. என்ன விட்டுட்டு போனாங்க? ஐயோ, ஒன்னாவது இருக்கிற சால மாறிக்கிறான், சால மாறிக்கிறான்.
அப்பா, என்ன அனாதையா தவிக்க விட்டுட்டு போறீங்களே தாயி.
ஐயோ, நீ எங்க பையன் அப்படி
எனக்கு யாருமா இருக்காங்க? எனக்கு யாருமா இருக்காங்க?
ஏரியால இருந்து ஒரே நடி கயத்து கூட பள்ளியாடி மம்டி எங்க வச்சு வந்தேன், ஆனா பாண்டி எங்க வச்சு வந்தேன்.
தளபதியாரே, தந்தை தாய் இறந்து விட்டார்கள்.
வாயோ, பசுமாடு வேற தண்ணி கிளம்பி வச்சு வந்துக்கிறேன்டா பாயோ.
இருவருமே எடுத்து அடக்கம் செய்ய வேண்டும். செய்து முடிங்க.
ஐயோப்பா, ஐயோ, தூக்கி வராடிட்டாய். போச்சே, கோயிடா கோயிடா
போடுங்களா இத.
கோயிடா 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 கோயிடா
ஐயோ ஏய்,
கோயிடா கோயிடா கோயிடா.
நான் என்ன நினைப்பண்டியோ,
ஓ வாய்கோ,
நான் ஏதோ நினைப்பண்டியோ.
இது யாரு இனிமே சம்பளம் கொடுப்பா? ஐயோ, கருவமா துணுவாங்க எங்க அப்பா.
நான் தாலி கட்டிட்டு வந்த நாளா நாளா
கொத்த பொருள் கூட வேணான்னு சொல்ல மாட்டாடி அம்மாக்காரி.
ஏம்மா பையா பொண்ண முடியுமா?
சொல்லாத கொள்ளாத தூக்கி போட்டாள் அடி பாக்கலேருந்து. ஏக்கா
நான் கட்டிட்டு வந்த நாளைக்கும் என்ன சீனு ஒரு சொல்ல சொல்லலையே.
என்னையும் அது சொன்னது இல்லையாடி.
ஆ
நான் ஏரியால இருந்து அப்படியே ஓடியாரு. நீ மம்தி எங்க வச்சு வந்தேன் தெரியலடி பாவி.
பொண்ண உனக்கு யாரு சொன்னது செத்துட்டாங்க?
அடி பாவியே, தகவல் தெரிஞ்சு என் சக்காசிங்க எவ்வளோ மம்தி வர அடக்க மூடுவாளுங்களே. எனக்கு ஒன்று அண்ணன் போடலாம் அங்கே இருக்குது. மாடு வர பால் கறக்கணாண்டி அடி பண்ணுமா.
அடி பாவி, என் மாமனார்
இந்த எப்படியா கூட ஒரு போன் பண்ண கூடாது அடி.
என் மாமனார் மாமியார் செத்துட்டாங்க. நான் துக்கத்துல அவரு நீ மம்டி எடுத்து முடுவாங்க, மாடு ஓட்டி முடுவாங்க.
அவன் பொருள் அவனு தடி அடக்கம் அடக்கம்.
ஏன்டி சாவர வர இடத்துல வீட்டுல இருக்கிற மாட்டுல விடுவாங்க நினைச்சுக்கிட்டா இவங்க.
அடி பாவி, பாவாடை கட்டி எடுத்து போய் டவுசரு போட்டு வந்துக்கிறேன் என் வீட்டுக்கார டவுசரு.
பொண்ணா எனக்கு தானே என்னை பெத்த ஆத்தா மகத்தையும் அப்பா மகத்தையும் பார்க்கலையே.
எனக்கு என்ன அடி தெரியும் அம்மா?
எனக்கு சீக்கிரம்
வாடி வாடி.
அந்த பாய் அம்மனுக்கு கண்ணு இல்லையா?
சரி விட்டுடி, ஆனது ஆகி போச்சு. விட்டுடி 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 கம்முனு இரு. இதெல்லாம் நீ கம்முனு மூத்தர நாத்த அடிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடி கம்முன்னு. விட்டுடி விட்டுடி வாடி வாடி போலாம். போய் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு துணி மாட்டிக்கணும் வரலாம் வாடி. அம்மா என் புடவை வர கொடுத்து எப்படி அப்புறம் புடவை எடுத்து கட்டிட்டாங்க. இது வர பை விட்டு துணி மாற்றி தட்டிட்டேன்.
போடி.
போய் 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 அவ்வளோதான் போய்.
என்னதான் செய்வது? எப்படி மறக்க? என்னடி என்ன
என்னங்க நடந்தது நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
என்ன செய்வது?
நடந்தது அத்தனையும் வரங்க.
எப்படி மறக்க முடியும்?
தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க.
அதனால
உங்க தாய் தந்தைக்கு அப்புறம் நான் இருக்கிறேன் உங்களுக்கு.
இருக்கிற
நானும் கூட இருக்கிறேன் மாமா,
நீங்க பயப்படாதீங்க.
ஏய், யார் மாமா?
ஆமா
நானும் கூட இருக்கிறேன்.
ஏய் சனின எப்ப மாறின இதெல்லாம்?
ஏய் சனின்னு சொல்லாது மாமா, நான் மாறிட்டேன். எப்ப தெரியாதா உனக்கு?
நினைச்சா மாற வேண்டியது.
என்ன பண்றது, காலை போகல எல்லாம் மாறி தான் ஆகணும் ஆகணும்.
சரி மாத்திக்க.
என்ன பண்றது போ.
என்னங்க வாங்க இங்க பஞ்சு அமருங்க,
என்ன எதுக்கு?
உக்காரு.
உட்காருங்களேன். நடந்ததே நினைச்சிட்டு இருந்தா உங்க அப்பா உங்க அம்மா வர போறது கிடையாது.
மனவேதனை அதிகமாக இருக்கிறது, மறக்கவே முடியவில்லையே என்னால்.
செத்தவங்க செத்தவங்க தான். ஆனா நான் இருக்கிறேன்ல.
எப்படி என்னால் மறந்திருக்க முடியும்? நீதான் சொல்ல.
சந்தோஷம். ஏங்க சந்தோஷமா பொண்டாட்டிக்கிட்ட ஆசை
அரண்மனைக்கு வந்துவிட்டேன்.
எங்க சந்தோஷம்? எங்க அண்ணன் வந்துட்டாரு. ஏந்து
ஆள் வர தெரியாது, அப்படியே உட்காந்து இருப்பீங்க.
அதானே
தம்பி
திறந்து விட்ட நாயகம் ஒரு மாதிரி இப்படியா
ஏய்
அண்ணா.
தம்பி என்னை மன்னித்திருப்பா. கணவன் மனைவி இருவரும் சந்தோஷமா இருக்கும் நேரத்தில் நான் தவறுதலாக வந்துவிட்டேன், என்னை மன்னிச்சிடுப்பா.
அண்ணா நீங்க தானே வந்தீங்க, சரி விடுங்களா அண்ணா.
ஐயோ டேய் மூத்தாரு வந்துக்கிறாரு.
பாரா எவ்வளவு பணிவு பத்தியா,
வணக்கம் மூத்தாரு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்மா.
எவ்வளவு அடக்கம் பத்தியா?
வணக்கங்க வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். அடாடா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு.
ஆமா
ஏய் தம்பி, நீ குடித்து வைத்தவன்.
உண்மைதானா?
ஏனென்றால் நம் ஈனெடுத்து தாய் தந்தையில ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்திருந்தாலும் இப்படிப்பட்ட பணிவான பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்திருக்க மாட்டார்.
ரொம்ப ரொம்ப அடக்கணா.
இங்க பாருங்க, கேட்டு பாருங்க நாட்டு மக்களை, நான் எப்படி குடும்பம் பண்றேன்னு.
ஆமா வாயில்லாத பூச்சி.
அப்படியா? அடடா, என்ன சுறுசுறுப்பு.
ஆமா பேசவே மாட்டான். இவ வாயே திறக்க மாட்டான்.
என்னம்மா என்ன மாதிரி பொண்ணு இந்த வையகத்துல கிடைப்பாளா?
பத்து ஊருக்கு பத்து ஊர் பஞ்சாயத்து கூடி தேடினா கூட என்ன மாதிரி பொண்ணு கிடைக்க மாட்டாங்க இந்த அரண்மனைக்கு வர்றதுக்கு.
ஆமா, கிடைக்க மாட்டான். ஆமா ஆமா, உண்மைதான்.
உண்மைதானா தம்பி?
சொல்லுவாங்க ஊரு ஜனம்.
சுறுசுறுப்பு என்றாலும் உன் மனைவி தான் சொல்லணும். அது மரியாதை
ஆ
ஆமா ஆமா.
கொடுக்குறோம்.
என்ன?
ஆமா மாமா, ரொம்ப நேரம் கழிச்சு வந்திருக்கிறீங்க.
சரி, அதெல்லாம்
ஆமா, என்னம்மா செய்வது?
என்ன ரொம்ப துரும்பா இழைச்சிட்டு இருக்கிறீங்க?
நேரத்திற்கு உணவு கிடையாது, அதனாலதான் அப்படி இருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா,
சரி வாங்க சாப்பிடுவீங்க. ஆடை சாக்கி வைக்கணுமா, கோழி வச்சு குருமா பண்ணி விட்டா நண்டு வரலும் முட்டை வரலும் மீன் வரலும் என்ன சாப்பிடுறீங்க?
சொல்லத்தானே சரி,
விதவிதமா செஞ்சு வைக்கிறேன்.
அதெல்லாம் வேண்டாமா?
சொல்லத்தானே சரி.
தாகம் தீர்ப்பதற்கு தண்ணீர் கொடுத்தால் போதும்.
அப்படியா?
ஆமா
தண்ணி வேணுமா?
பீர் இருந்தா ஒண்ணு கொடுமா.
ஆமா.
சரி, பால் குடிக்கிறியா?
குடுமா, பால் கொடுப்போம்.
டேய் டாடி, போய் ஏற்பாடு செய்து போய் சொல்லிக்கிட்டு இங்கே இரு.
என்னங்க ஏற்பாடு செய்யணும்? வெயிலுக்கு எதமா மோர் ஒரு டம்ளர் குடிக்கிறீங்களா?
மோரா?
ஆமா, தயிர் கொஞ்சம் எடுத்து தண்ணீரை ஊற்றி ஒரு அடி அடிச்சு கொத்தமல்லி கறிவேப்பிலை கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு எண்ணெய் ஊற்றி கழுவு போட்டு ஒரு தாளிச்சு தாளிச்சு வைக்கிறேன்.
எப்படி? ஆனா மோர்ல இஞ்சி கொத்தமல்லி புதினாலாம் போட்டு சாப்பிட்டுருக்கிறேன்.
ம்
ஆனா போட்டு கொடுப்போம், இங்கதான் கேள்வி போடுறேன்.
அதெல்லாம் பாஸ்டா வரத்து.
அப்படியா?
அவன் வேணுமா?
வேகத்துல வேகத்துல
நீ தாகம் தீர்ப்பதற்கு தண்ணி கொடுத்தால் போதும்.
இல்ல என்ன கத்திரிக்காய் பறிச்சு வைக்கட்டுமா?
என்ன கத்திரிக்காவா?
ஆமா, என்ன கத்திரிக்காய்?
என்ன கத்திரிக்காய் இங்க இருக்குது?
நாய் தால இருந்தா பத்தி வைக்க சாப்பிடுவாரு.
டேய், யாரா அவன்?
ஐயா, கத்திரிக்காய் நாட்டு முள்ளு கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்து நாலு குழம்பு போடுறது கொத்தமல்லி
நாய்த்தலை சாப்பிடணும் நான்
அதேதான்.
ஆகட்டும் போ.
போடி தமிழ் பண்றல சாமி. போகாதீங்கண்ணா அண்ணா, இன்னும் டைம் இருக்குதுண்ணா, போகாதீங்கண்ணா.
எங்க அண்ணனே போய் என்னடியா?
டேய், நல்லா தானே இருந்தா, என்னாச்சு உனக்கு?
ஏய், என்ன ஆய் வருதா?
டேய் கொஞ்சம்
பூரா குந்தி பூராங்காரன் குந்திச்சா?
இல்லடா
என்ன பிரச்சனை?
என்னதான் ஒண்ணு சொல்லு.
எனக்கு குடையுதுங்க.
கொடிதான்.
எப்படியாலும் குறையுது.